கல்யாண மேடையில மணப்பொண்ணு செஞ்ச அந்த சம்பவம், அவமானப்படுத்தப்பட்ட ஷகீலா. நடிகை ஷகீலா தமிழ் சினிமா மட்டும் இல்லாம தென்னிந்திய சினிமாவுல ரொம்பவே பிரபலமானவங்க. இவங்க நடிச்ச பெரும்பான்மையான கதாபாத்திரங்களோட படங்கள்ல கிளாமர் கதாபாத்திரங்கள் அப்படிங்கறதால அவங்களுக்கு பெண் ரசிகர்கள் ரொம்பவுமே கம்மி. அவங்களோட அக்கா பையன் கல்யாணத்துல கல்யாண மேடையிலேயே ஷகீலா அவமானப்படுத்தப்பட்ட சம்பவம் ஒண்ண பேட்டி ஒண்ணுல பகிர்ந்திருக்காங்க. ஷகீலா தன்னோட குடும்ப கஷ்டத்தால சினிமாவுக்குள்ள வந்தவங்க. சினிமாவுல தன்னோட பள்ளி பருவத்திலேயே இவங்க வந்துட்டதால இவங்களுக்கோ இல்லைன்னா இவங்க கூட இருந்தவங்களுக்கோ சினிமா பத்தி பெரிய அளவுல போதிய அறிவு கிடையாது அப்படின்னு அவங்களே பல பேட்டிகள்ல சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்கிறப்போ அவங்க தன்னோட கதாபாத்திர தேர்வு பத்தியோ கேமரா ஆங்கிள் பத்தியோ எதுவுமே தெரியாததால கிளாமர் நடிகையா மாற்றப்பட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கிளாமர் நடிகை அப்படின்னு ஏற்கனவே திரையுலகம் முத்திர குத்திட்டதால இவங்களால மத்த கதாபாத்திரங்கள்ல நடிக்க முடியல. அப்படியே அவங்க கிளாமர் கதாபாத்திரம் இல்லாம வேற ஏதாவது கதாபாத்திரத்துல நடிக்க கூப்பிட்டாலும் ஏதாவது ஒரு சில காட்சிகளோ வசனங்களோ கிளாமர் காட்சிகளாவோ இல்லைன்னா அடல்ட் வசனங்கள் கொண்டதாவோ இரட்டை அர்த்த வசனங்கள் கொண்டதாவோ எடுத்துடுறாங்க. இதனால அவங்களுக்கு பெண் ரசிகர்கள் பெருமளவுக்கு கிடையாது. அவங்களுக்கு பெண் ரசிகர்கள் வட்டம் பெருகின காலகட்டம் அப்படின்னா அது ஷகீலா சின்ன திரையில கால் பதிச்சதுக்கு பின்னாடிதான். சின்ன திரையில கால் பதிச்சதுக்கு பின்னாடி ஷகீலா தன்னோட கடந்த கால அனுபவங்கள் பத்தி பகிர்ந்துகிட்டதுக்கு பின்னாடிதான் இவங்களுக்கான ரசிகர்கள் பட்டியல்ல பெண்களும் அதிகமானாங்க. இப்படி இருக்கக்கூடிய நிலையில இவங்க சமீபத்துல கொடுத்த பேட்டி ஒண்ணுல தன்னோட அக்கா பையன் கல்யாணத்துல தான் அவமானப்படுத்தப்பட்டதை பத்தி சொல்லியிருக்காங்க. அதாவது என்னோட அக்கா பையனோட கல்யாணத்துக்கு நான் போயிருந்தேன். மணப்பொண்ணு நான் மேடைக்கு வந்தா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது எனக்கு தெரியாது. நான் மேடைக்கு போனப்போ மணப்பொண்ணு மேடையில இருந்து கீழே இறங்கிட்டாங்க. நான் மணப்பொண்ணு பாத்ரூம் போறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன். சரி கொஞ்ச நேரம் மேடையிலேயே இருக்கலாம் அப்படின்னு மேடையிலேயே நின்னுகிட்டு இருந்தேன். அதுக்கு பின்னாடி மணப்பொண்ணு வந்தாங்க. இவ்வளவு நடக்கிறப்போ என்னோட மனசுல மட்டும் ஏதோ ஒண்ணு தவறா ஓடிக்கிட்டே இருந்தது. நான் மணமேடைக்கு போன என்னோட அக்கா பையன் என்னோட முகத்தை சரியா கூட பார்க்காம நான் கொடுத்த கிஃப்டை இடது கையில வாங்கி அப்படியே பின்னாடி வச்சுட்டாரு. நான் தான் அவனை உயர்கல்வி படிக்க வச்சேன். என்னோட அக்கா பையனுக்கு காதல் கல்யாணம் தான். ஆனா அவனோட காதல் மனைவி கிட்ட என்ன அறிமுகம் கூட செஞ்சு வைக்கல. எனக்கு அழுகையே வந்துருச்சு. நான் மணமேடையிலேயே அழுதுட்டேன். அழுதுகிட்டே அங்கிருந்து வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஷகீலா தன்னோட சொந்த அக்கா மகன் கல்யாணத்துல உதாசீனப்படுத்தப்பட்டதை பத்தி பகிர்ந்துகிட்டது நிறைய பேருக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கு.